வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஒரு ரவையை வச்சு மெதுவடை மாதிரி செய்ய போகிறோம். இது மெதுவடை டேஸ்ட்டில் தான் இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு ஈவினிங் டயத்தில் டீயோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கையிலே எப்படி இருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம உடனே நம்ம செஞ்ச உடனே கொஞ்ச நேரம் வச்சுக்கலாம். அப்புறம் ரொம்ப லேட்டாக வச்சோம்னா நமக்கு வந்து எண்ணெய் குடித்தா மாதிரி ஆகிடும். அதையும் நான் சொல்லிடுறேன். இதில் மெதுவடை மாதிரிலாம் வச்சு ரொம்ப நேரம் வச்சுலாம் சாப்பிட முடியாது. செஞ்சோமா ஒரு டீயோடு வச்சு சாப்பிட்டுடணும். பாருங்கள், இது சாப்பிடும்போது நல்லா பாருங்கள், சத்தம் கேட்குதா? நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அதே மாதிரி நல்லா பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். வாங்க, இதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு இந்த மாதிரி நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி. இதை நல்லா கொதிக்குது. கொதிக்கிற தண்ணியில் இப்போ கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்குங்க, கொஞ்சம் மிளகு, அப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட்டு, அப்புறம் பொடியாக கட் பண்ணால் பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி இலையை நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கிங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, சன்னமாக வெங்காயத்தை இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன், சேர்த்துக்குங்க. இது நல்லா போட்ட உடனே நம்ம கலரி கொடுத்துடலாம். ஏன்னா தண்ணி நமக்கு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதில் அந்த ரவையை சேர்த்துப்போம். கட்டி விழாமல் நல்லா கலந்துக்குங்க. நம்ம வந்து உளுந்து மாவு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஊற வைக்கணும். அதை மாதிரி டயத்தில் ஒரு ஈவினிங் டயத்தில் வடை சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா ஒரு டக்குன்னு ஒரு டீயோட இந்த வடையை வச்சு சாப்பிட்லாம் நம்ம. அதுக்கு தான் அது சட்டுன்னு செய்யறது. உளுந்து சேர்த்து அரைக்கிறது அது ஒரு டேஸ்ட்டு இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டு இருக்கும். நல்லா இது வந்து சொலண்டு வரும். இப்போ நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். வெந்து இந்த அளவுக்கு கெட்டியாக ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம மாவு வந்து வேறு பேஷனுக்கு மாற்றிட்டு நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். நல்லா அதை மாதிரி நல்லா கலந்து விட்டு அப்படியே ரெண்டு பரட்டை பரட்டி விட்டு கலந்து விட்டு அப்படியே கொஞ்சமாக மாவு எடுத்துக்குங்க. நம்ம வடை செய்கிற மாதிரியே தான். கையில் தண்ணி தொட்டுக்குங்க. இந்த மாதிரி தண்ணியை தொட்டுட்டு அப்படியே அப்படியே இதை மாதிரி தட்டிட்டு நம்ம மெது வடைக்கு ஓட்டை போடுற மாதிரியே தான் போட்டுக்கணும். அவ்வளோதான். அப்படியே இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் தட்டிட்டு காட்டுறேன். இப்போ நான் இது போல் நான் எல்லாத்தையும் தட்டி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த ஒரு கிளாஸ்க்கு எத்தனை வடை வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்கம் நல்லா எண்ணெய் காய விட்டு சிம்மில் வச்சுக்கிங்க. இதை நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுற வேண்டியதான்.
உங்களுக்கு எத்தனை வடை அதில் பிடிக்குதோ அத்தனை வடை சேர்த்துக்குங்க. இப்போ இதை திருப்பி போட்டுருவோம். இது போல் அதை அப்படியே ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுருங்க. எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கும் போதே உளுந்து வடை மாதிரியே இருக்கு. அப்படியே திருப்பி விட்டுற வேண்டியதான். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வடையை நம்ம வந்து எடுத்துருவோம். நல்லா எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ வடை எல்லாத்தையும் செஞ்சாச்சு, எல்லாமே செஞ்சுட்டோம். எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இது மாதிரி நல்லா ஒரு ஈவினிங் டயத்தில் நல்லா சுட சுட இந்த வடையை வச்சுட்டு அப்புறம் பாருங்க, இந்த பக்கம் ஒரு சுண்டல் செஞ்சுருக்கோம், பட்டாணி சுண்டல். அதையும் அப்படியே வடைக்கு சட்னியும் வச்சாச்சு. நீங்கள் தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், தக்காளி சட்னி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து எல்லா சட்னியுமே நல்லாயிருக்கும். இதோட ஒரு காஃபி. இப்போ இது போல் நீங்களும் ஒரு டைம் ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி ஒரு டீயோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.